வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விஜய் அவர்கள் வந்து பிப்ரவரி செகண்ட் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தாரு, உங்களுக்கு தெரியும். அதோட என்ன வந்து இப்போ வந்து என்ன அப்டேட்டுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் அதை பற்றி ஒன்றும் நியூஸ்லாம் வரல. ஒரு படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு நடிச்சிட்டு இருந்தார். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் வந்து ச சட்டமன்ற எலெக்ஷன் பற்றியில் அசம்பிளி எலெக்ஷன், அதில் தான் வந்து போட்டியிட போகிறோம், அங்கே கட்சி போட்டியிடுன்னு சொல்லியிருந்தார். இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போ அதில் போட்டியிட போகல, யாருக்கும் சப்போர்ட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து முடிய போகுதுன்னா முடியலை. அதுக்கப்புறம் வந்து இது இப்போ தான் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக நடுவில் வந்து படமும் நடிச்சிட்டு இருந்தார், டப்பிங் பேசிட்டு இருந்தார், கொஞ்சம் பிஸியாக இருந்தார். ஸோ இப்போ தான் வந்து ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். அதாவது வந்து அவங்க வந்து ப தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேர் வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து எலெக்ஷன் கமிஷனில் வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணியிருந்தாங்க. பண்ணிட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நோட்டீஸ் வந்து ஒன்று பப்ளிக் நோட்டீஸ் வந்து பேப்பரில் வந்து போட்டிருக்காங்க. அது எப்படின்னா, கட்சியோட வந்து தலைவர் ஜோசப் விஜய், பொருள் ஜெனரல் செக்ரட்டரி புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் வந்து பொருளாளர் வெங்கட்ராமன், அப்புறம் தலைமை கழக செயலாளர் ராஜசேகர், இணை கொள்கை பரப்பு செயலாளர் தஹீரா, இப்படின்னு அஞ்சு பேர் பேர் போட்டு இதை வந்து ஒரு பப்ளிக் நோட்டீஸாக வந்து பேப்பரில் வந்து போட்டிருக்காங்க. போட்டுட்டு எதுக்காகனா, யூஸ்வலாக வந்து கட்சி ஒன்று புதுசாக ஒரு பேர் வச்சு ஆரம்பிச்சாங்கன்னா இப்படி தான் பண்ணுறது ப்ரொசீஜர், அது பிரகாரம் போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு ஒரு மாதத்துக்குள்ளார யாருக்காரும் அப்ஜெக்ஷன் இருந்ததுன்னா, அதாவது கட்சி பேர்லேயோ எதுலேயோ வந்து அப்ஜெக்ஷன் இருந்ததுன்னா அவங்க சொல்லலாம், எலெக்ஷன் கமிஷனில் சொல்லலாம். சொல்லிட்டு இது மாதிரி வந்து எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு சொல்லி விசாரித்து அவங்க வந்து கரெக்டாக இருந்தால் அவங்க என்ன பண்ணணும்னு சொல்லி ஸ்டெப் எடுப்பாங்க. இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே எந்த அப்ஜெக்ஷன் வரலைன்னா க எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணும், இந்த பேரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ரெஜிஸ்டர் பண்ணி ஓகே, அதாவது வந்து உங்கள் கட்சி பேர் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு சொல்லி ரெஜிஸ்டர் ஆகிடும். இல்லை ஒரு சமயம் வந்து யாராவது அப்ஜெக்ட் பண்ணால் என்னன்னு பார்த்து ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. அது என்னன்னு விசாரித்து அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. இதான் ப்ரொசீஜர். ஸோ அதுக்காக நோட்டீஸ் வந்து இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு பேர் மட்டும் போட்டு யார் யார் என்னென்ன போஸ்ட்னு போட்டுட்டு அதை வந்து இப்போ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. பேப்பரில் நோட்டீஸாக, பப்ளிக் நோட்டீஸாக கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு யாராவது அப்ஜெக்ட் பண்ணுறாங்க, அப்ஜெக்ஷன் ஒன்றும் இல்லைன்னா ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. இதான் லேட்டஸ்ட் அப்டேட்டுங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ணார், கட்சியை வந்து அவர் கரெக்டாக வந்து என்னென்ன ஸ்டெப் பண்ணணும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறாரு. நடுவில் வந்து ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணாங்க தெரியும் ஃபஸ்ட்டே. அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அது மூலிமா வந்து நம்ம மக்களுக்கு வந்து உறுப்பினராக சேர்றதுக்கு வந்து அது மூலிமா சேரலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி கிட்ட நெருங்க போகுது, ஒரு கோடி ஆக போகுதுன்னு சொல்கிறாங்க அந்த உறுப்பினராக சேர்றது, உறுப்பினர்களோட எண்ணிக்கை. அதுக்கு நடுவில் வந்து இவர் என்ன பண்ணார், மாவட்ட அணி, நகர அணி, அப்புறம் ஊராட்சி ஊரக அணி அப்படின்னு சொல்லி தனித்தனி அணியாக சொல்லி எல்லாம் செப்பரேட்டாக பிரித்து வச்சுக்கிறார். ஸோ அந்தந்த ஊர் சைடு, அந்தந்த நகர சைடு, மாவட்ட சைடு இருக்கிறதெல்லாம் அந்தந்த இவங்க பார்த்துப்பாங்க சொல்லி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக பிரித்து வச்சுக்கிறாங்க. அதை தவிர வந்து மகளிர் அணி, வழக்கறிஞர்கள் அணி, சமூக வலைத்தள அணின்னு சொல்லி அதையும் தனித்தனியாக பிரித்து வச்சு எல்லாம் பர்ஃபெக்டாக என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுக்கப்புறம் வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து நடுவில் GOAT படம் வந்து ஷூட்டிங்கும் போயிட்டுருக்கிறாரு. இப்போ மே ஃபோர்த்து வந்து சாரி ஜூன் ஃபோர்த்து வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டு ஓட்டிங் கவுண்டிங் வருது அன்றைக்கி முடிச்சு அந்த ரிசல்ட் வந்து வரும் ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லி இந்த கட்சி அப்புறமா பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது இப்போ டென்த்து ப்ளஸ் டூ பசங்கள்லாம் எக்ஸாம் எழுதி முடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, ரிசல்ட்லாம் வந்துருச்சு இல்லை, அதில் வந்து வெற்றி பெற்றவங்களுக்குலாம் வந்து வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கிறாரு. சொல்லிட்டு லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆக்டர் விஜயா வந்து அதில் அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கிற அந்த பசங்க வந்து எங்கெங்கே வந்து டாப் த்ரீக்கெலாம் வந்து ப்ரைஸ் கொடுத்தாரு அவர். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியோட தலைவராக வந்து அவர் வந்து அதே மாதிரி பண்ண போகிறாருன்னு சொல்கிறாங்க. அதாவது ஜூன் டுவெண்ட்டி செகண்ட் வந்து அவருக்கு பர்த்டே, ஃபிஃப்டியத் பர்த்டே. ஸோ அன்னைக்கு தான் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் வந்து ப்ரைஸ்லாம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா விரைவில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிற பசங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு விரைவில் நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கல்வி விருது விழா வந்து அன்னைக்கு அந்த இந்த வருஷம் வந்து அப்படி நடைபெறும், டுவெண்ட்டி செகண்ட் பர்த்டேக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் வந்து அன்னையர் தினம் வந்து சண்டே கொண்டாடப்பட்டு பார்த்தீங்களா, அன்னைக்கு வந்து எல்லா செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு அம்மாவுக்கு வந்து எல்லாருமே வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் போஸ்ட் சோஷியல் மீடியாவில் போஸ்ட்லாம் போட்டிருக்கிறாங்க. விஜய் அவர்களும் வந்து அதே மாதிரி வந்து அன்னையர் தினத்துக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது வந்து அன்பின் முழு உருவமாய் திகழ்ந்து குழந்தைகளுக்கும் குடும்பத்தினருக்கும் தன் வாழ்வா தன் வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ண அன்னையருக்கு அன்னை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு மட்டும் கிடையாது, வாழ்நாள் ஃபுல்லாக வந்து எப்போதுமே வந்து அவங்க தான் குடும்பத்துக்காக பண்ணுறாங்க. ஸோ என்னாலுமே வந்து என்றைக்குமே வந்து அவங்கள போற்றி வணங்குவோம் அப்படின்னு சொல்லி அன்னையர் தின வாழ்த்து வந்து சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா சோபா சந்திரசேகர் வந்து ஒரு விஷயம் வந்து வந்திருக்குது. என்னென்னா, விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு தங்கச்சி இருந்தால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வித்யான்னு சொல்லிட்டு. அந்த அவ அவங்க மேலே தங்கச்சி மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாராம், ரொம்ப துருதுருன்னு இருப்பாராம் விஜய் சின்ன வயசில். அந்த குழந்தைக்கு வந்து ஒரு மூன்றரை வயசு இருக்கப்ப கொஞ்சம் கேன்சர்னால குழந்தை இறந்துருச்சு. அதுலேருந்து தான் ரொம்ப வந்து பாதிச்சு அதுலேருந்து தான் ரொம்ப சைலண்ட் ஆகிட்டாரு, ரொம்ப பேசுறது இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு இதில் எந்த இதில் போனாலும் பப்ளிக் ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் இவர் அதை பற்றி பேசவே மாட்டாராம். ஒரு தடவை மட்டும் பேசிக்கிறாரு. என்ன சொல்லிக்கிறாருன்னா, என்னை வந்து ரொம்ப பாதித்த விஷயம் என்னென்னா, என்னுடைய தங்க வித்யா தான், அவங்க இறந்தது தான் எனக்கு ரொம்ப பாதிச்சிருக்கு. அவ வந்து என் தங்கையை வந்து நான் வந்து புதைக்கலை, நாங்கள் விதைச்சிருக்கிறோம், அதனால தான் வந்து எங்கள் இவ்வளோ தங்கை வந்து நிறைய தங்கை எனக்கு கிடச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பேசியிருக்கிறாரு. அந்த நியூஸ் இப்போ கொஞ்சம் வைரலாக போயிட்டுருக்கு. இதுதாங்க வந்து ஒரு கட்சி, தமிழக வெற்றி கழகம் கட்சியிலேருந்து அப்டேட் இவ்வளோ தான் வந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து மாநாடு வந்து முதல் மாநாடு வந்து மதுரையில் நடத்தலாம், பிரம்மாண்டமாக நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது கன்ஃபார்ம்டு என்ன கன்ஃபார்ம் ஆகலை. அதாங்க வந்து கட்சியை பற்றி விவரம்லாம். அடுத்தது வந்து இப்போ கோட்டுங்கிற படத்தில் நடிச்சுக்கிறார் பாரு, நிறைய ஆர்டிஸ்ட் நடிக்கிறாங்க அதில். பிரசாந்த் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இதில் வந்து மெயினாக ரோலில் வந்து நடிக்கிறாரு விஜய் கூட அவர்கள். ரொம்ப அதில் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்புறம் பிரபுதேவா, அஜ்மல் இன்னும் நிறைய பேர் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக வருது.
இந்த படம் வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து விஜய் வந்து அப்பா பையன் வயசானவராக இருக்கிறாரு, கொஞ்சம் நடுத்தர வயசு, யங்கு, அது மாதிரி மூணு டைப்பில் வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குதுங்க. படம் ரிலீஸ் எப்போ டேட் சொல்லியிருக்கிறாங்க, எப்போனா செப்டம்பர் ஃபிஃப்த் அன்றைக்கி படம் ரிலீஸ்ன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து ஷூட்டிங் வந்து சென்னையில் நடந்தது, கேரளாவில் நடந்தது, அப்புறம் வந்து தாய்லாந்தில் நடந்தது, அப்புறம் ரஷ்யாவில் நடந்தது. ஸோ ரஷ்யாவில் தான் லாஸ்ட்டாக நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ரஷ்யாவில் இருந்தப்போ ஓட்டு போடணுங்கிறதுக்கு அங்கே வந்து துபாய் வழியாக, துபாயில் அவ்வளோ மழை பெஞ்சது கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த துபாய் வழியாக அப்போ தான் வந்து இங்கே ஓட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டப்பிங்கும் வந்து பேசியிருக்கிறார். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டப்பிங் பேசி முடிச்சிட்டாராம். பாக்கி தான் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்குதான். ஷூட்டிங்கும் வேகமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ திரும்ப வந்து அடிக்கடி இது மாதிரி வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு மாஸ்க் ஒன்று போட்டுருக்கிறாரு. அடிக்கடி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு ஷூட்டிங் வந்து ஃப்ளைட் பிடிச்சி போயிட்டு போயிட்டு வராரு. யாரும் அவ்வளோ கவனி கவனிக்கிறதே இல்லை. இப்போ கூட வந்து லேட்டஸ்ட்டாக வந்து யூஎஸ் போயிருக்கிறாரு. அது ஷூட்டிங்காவான்னு சொல்கிறாங்க, எதுக்குன்னு தெரியல, அது போயிருக்கிறாரு ஒன்று. அதுக்கப்புறம் முடிச்சு உங்களுக்கு செப்டம்பர் ஃபிஃப்த்து தான் வந்து படம் ரிலீஸு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, விஜயகாந்த் அவர்களை ஏ ஒன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி விஜயகாந்த் அவர்களை இதில் காமிக்க போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து இப்போ ரெடி பண்ணிட்டாங்களாம். ரெடி பண்ணிவிட்டு விஜய் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்ட்ட போட்டு காமிச்சிக்கிறாங்க. பார்த்துட்டு அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது, அவ்வளோ நேச்சுரலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டரை நிமிஷம் வர மாதிரி விஜயகாந்த் வர மாதிரி அந்த பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ தத்ரூபமாக அந்த படத்தோட முக்கியமான காட்சியில் வர மாதிரி பண்ணியிருக்கிறாங்களாம். அது ஒரு நியூஸுங்க இப்போ அந்த GOAT படத்துலேருந்து. இவ்வளோ தான். இதுக்கப்புறம் வந்து இது வந்து படத்தோட இசை வெளியீட்டு விழா வந்து எங்கே வைக்கலான்னா தமிழ்நாட்டில் வைக்க வேண்டாம், இது வந்து ஃபாரினில் வைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிறாங்க. ஏன்னா வியாபாரம் பண்ணுறதுக்காக அப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து துபாய், சிங்கப்பூர், மலேசியா மூணு நாளில் வந்து எங்கே வைக்கலாம்னு யோசிச்சு கடைசியில் மலேசியா மலேசியான்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அங்கே தான் வந்து இசை வெளியீட்டு விழா வந்து வைக்க போகிறாங்களாம். இது இதுதாங்க இப்போ இது. அதுக்கப்புறம் வந்து இவரோட பர்த்டே வர அன்னைக்கு பாட்டு வந்து ஒன்று ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. செகண்ட் சிங்கிள் வந்து இவரோட பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மியூசிக் வந்து யுவன் சங்கர் ராஜா, உங்களுக்கு தெரியும். இவ்வளோதாங்க அந்த படத்தோட இதெல்லாம். இதுக்கப்புறம் வந்து அடுத்தாப்புல என்னென்ன வருது, இனிமேல் தான் வந்து கட்சி பேர் ரிஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து கட்சியோட சின்னம், அப்புறம் கொடி எல்லாமே முடிவாகும். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அடுத்த நம்ம அப்டேட்டு நம்ம பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.